ஜோதிடத்தில் அசுவினி முதல் ரேவதி வரை மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. சந்திரன் தினமும் ஒவ்வொரு நட்சத்திரக்கும் பெயர்ச்சி செய்வது வழக்கம். அப்படி நாம் பிறக்கும் நாளில் எந்த நேரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அதுதான் நம்முடைய பிறந்த நட்சத்திரம் இல்லைன்னா ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ராசியும் நட்சத்திரமும் அதற்கான ஒவ்வொரு அதிபதி வச்சிருப்பாங்க. அப்படி நம் ஜென்ம நட்சத்திரத்துக்கு யார் அதிபதி அவர் நம் உடலை இயக்குவார். யார் அதிபதியோ அவர் தான் நம்ம உடம்புல இயக்குவார். அதோடு நம் கர்ம வினைக்கு ஏற்றவாறு நம் உடல் அனுபவிக்கும் நன்மைகள் மற்றும் தீமைகளுக்கு காரணமாக அவர்தான் இருப்பார். இதற்கு ஜென்ம நட்சத்திர அதிபதிகள் காரணமாவார்கள். நாம் தற்போது கொண்டாடும் பிறந்த நாள் விழா ஆங்கிலேயர்கள் முறைப்படி ஒவ்வொரு ஆண்டின் அதே தேதியில் கொண்டாடி வருகின்றோம். ஆனால் அது தவறு என்கிறது நம் ஜோதிட குறிப்புகள். ஒருவர் தான் பிறந்த மாதத்தில் அவர் பிறந்த நட்சத்திரத்தை தான் முக்கியமானதாக கொள்ள வேண்டும். அவர் தனது பிறந்த நாள் தினத்தில் ஒவ்வொரு ஆண்டும் அவர் பிறந்த மாதத்தின் அதே நட்சத்திரத்தில் கொண்டாடுவது தான் நல்லது. அப்போதுதான் கிரகங்கள் நட்சத்திரங்கள் அவர் பிறப்பின் போது இருந்தது போலவே அமைந்திருக்கும். குறிப்பாக ஆலய வழிபாடு செய்வதற்கு ஒவ்வொரு மாதத்தில் வரும் அவரின் ஜென்ம நட்சத்திரத்தில் செய்வது மிகவும் விசேஷமானது. ஒவ்வொரு மாதமும் வரும் உங்களுக்கான நட்சத்திரத்தில் கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டு அர்ச்சனை செய்வதன் மூலம் உங்களின் துன்பங்களை பெருமளவு குறைக்க முடியும். ஜென்ம நட்சத்திரத்தில் ஒருவர் இறைவனை வழிபட்டால் அவருக்கு அருள் செய்தே தீர வேண்டும் என்பது பிரபஞ்ச இறை சட்டமாகும். பிறந்த நட்சத்திர வழிபாட்டின் ரகசியமே இதுதான். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திர தினத்தை ஒருபோதும் தவற விட்டு விடாதீர்கள். அன்றைய தினம் இறைவனுக்கு அர்ச்சனை செய்தல் நலம். குறைஞ்சபட்சம் ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வழிபடுவது நல்லது. உங்கள் ஜாதகத்தை பொறுத்து நீங்கள் எந்த கடவுளை வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து வைத்துக் கொள்வது அவசியம். அப்படி உங்கள் நட்சத்திரத்தில் வழிபாடு செய்வதால் தீமைகள், தோஷங்கள், கர்ம வினைகள் அகலும் என்பது நம்பிக்கை. ஒருவர் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக பரிகாரம் செய்ய விரும்பினால் ஒவ்வொரு மாதத்தில் வரும் அவரின் ஜென்ம நட்சத்திரத்தில் பரிகாரம் செய்வது அனைத்து தோஷங்களை விலக்கும் உகந்த நாளாக இருக்கும். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் தெய்வத்திற்கு பூஜைகள் முடித்து ஏழை எளியோருக்கு உங்களால் முடிந்த தானங்களை செய்தால் பிதுர்களின் ஆசி கிடைக்கும். பிறந்த நட்சத்திரத்தில் தொடர்ந்து இறை வழிபாடு செய்து வந்தால் அவர்களுக்கு கண் திருஷ்டி ஏற்படாது.
உங்களுக்கு ஏற்படும் தடைகள் நீங்கி வெற்றி உண்டாகும். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப கோயிலில் மூலவருக்கு அபிஷேக ஆராதனை, பூஜைகள், அர்ச்சனை செய்வது நல்லது. வசதி இருப்பவர்கள் அந்த தினத்தில் ஹோம வழிபாடு கூட செய்து கூடுதல் பலனை பெறலாம். நாம் இப்போ பிப்ரவரி மாதத்தில் யார் யாருக்கு என்னைக்கு வந்து பூஜை செய்யலாம், எந்தெந்த நட்சத்திரம் வந்து எப்பப்போ பூஜை செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். பிப்ரவரி 7 ரோகிணி நட்சத்திரம், பிப்ரவரி 8 மிருக சீரிடம், பிப்ரவரி 9 திருவாதிரை நட்சத்திரம், பிப்ரவரி 10 புனர்பூசம், பிப்ரவரி 11 பூசம் நட்சத்திரம், பிப்ரவரி 12 ஆயில்யம் நட்சத்திரம், பிப்ரவரி 13 மகம் நட்சத்திரம், பிப்ரவரி 14 பூரம் நட்சத்திரம், பிப்ரவரி 15 உத்திரம் நட்சத்திரம், பிப்ரவரி 16 அஸ்தம் நட்சத்திரம், பிப்ரவரி 17 சித்திரை நட்சத்திரம், பிப்ரவரி 18 சித்திரை நட்சத்திரம், பிப்ரவரி 19 சுவாதி நட்சத்திரம், பிப்ரவரி 20 விசாகம் நட்சத்திரம், பிப்ரவரி 21 அனுஷம் நட்சத்திரம், பிப்ரவரி 22 கேட்டை நட்சத்திரம், பிப்ரவரி 23 மூலம் நட்சத்திரம், பிப்ரவரி 24 பூராடம் நட்சத்திரம், பிப்ரவரி 25 உத்திராடம் நட்சத்திரம், பிப்ரவரி 26 திருவோணம் நட்சத்திரம், பிப்ரவரி 27 அவிட்டம் நட்சத்திரம், பிப்ரவரி 28 சதயம் நட்சத்திரம்.